One piece set, two piece set, three piece set, straight cut kurti எல்லா டிசைன்லையும் இருக்குது. இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வெறும் செவன்ட்டிலேருந்தே ஸ்டார்ட். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய கோட் செட் கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப சீப்பாக நைன்ட்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வைக்கிற மாதிரி உங்களுக்கு கிடைக்குது. இதெல்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கா? ஸோ இதெல்லாம் ரேட் சொன்னால் நம்பவே மாட்டீங்க, மிரண்டுருவீங்க. ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Madurai Tamizhachi. இன்றைக்கி நம்மளுடைய Madurai Thamilachi சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ உங்களுக்காக நம்ம சூரத்லேருந்து வரப்போகுதுங்க. பிரணிகா இந்தியா இந்த ஒரு மிகப்பெரிய ஃபேக்ட்ரி அவுட்லெட்லேருந்து இன்றைக்கி நம்ம குர்த்திஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இவங்க A to Z women's ethnic wear எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய அண்ட் இந்தியா பூராமே சப்ளை பண்ணக்கூடிய மிகப்பெரிய டீலருங்க. எக்ஸ்போர்ட்டும் பண்ணிகிட்ருக்காங்க வெளிநாடுகளுக்கு. ஸோ இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் set to set kurti collection sell பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப சீப்பான பட்ஜெட்டில் ஃபேக்ட்ரி அவுட்லெட் ரேட்டுக்கே உங்களுக்கு டேரக்ட் கஸ்டமர் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிஓடி கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் தைரியமாக நம்பி வாங்கலாம். முப்பது பர்சன்டேஜ் காசு போட்டால் போதும், மீதி எழுபது பர்சன்டேஜ் காசை நீங்கள் வீட்டில் இருந்துட்டு உங்களுடைய பொருள் உங்கள் டோர் டெலிவரி ஆன பிறகு அதுக்கப்புறமா காசை கொடுத்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் சூரத்தில் எங்கேயுமே கிடையாது. பட் பிரணிகா இந்தியாவில் கஸ்டமர்ஸோட ஒரு நம்பிக்கையை நம்ம பிடிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனையும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சிஓடியும் உங்களுக்கு இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா direct factory outlet, A to Z women ethnic wear, sarees, kurtis, lehengas, nighties, choli, midi collection, fancy wear, regular wear, two piece set, three piece set, night wear எல்லாமே இருக்குது. பட் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A to Z kurti collections. A to Z இவங்ககிட்ட இருக்கிறத பார்க்கணுன்னா ஏ டு ஜெட் ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆகும். ஆனால் அவ்வளோத்தையும் நம்ம பார்க்க போகிறதில்ல, முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்ப்போம். செவன்ட்டி நைன்ட்டி நைன் ருபீஸ்லேருந்தே நல்ல ஹெவியான சூப்பரான ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய நல்ல பிரிண்டடான ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இங்கே வந்து சேல் பண்ணக்கூடிய, ஹோல்சேல்லே வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸை கூட ஜஸ்ட்டு தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கிடலாம். மூவாயிரம் ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் குர்த்திஸில் மட்டுமே வச்சுருக்காங்க. ஸோ குர்த்திஸில் மட்டுமே மூவாயிரம் ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் அப்படின்னா அப்போ மற்ற எத்னிக் வியர்லலாம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. Two piece set, three piece set, each digit எல்லாமே இருக்குது. வாவான பிரிண்டட் கலெக்ஷன், சூப்பரான குர்த்தி கலெக்ஷன், ரொம்ப அருமையான அழகான பேட்டர்ன்ஸ் அண்ட் வெரைட்டிஸில் சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே hundred percentage cotton collection, cent percentage cotton collection தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல பிரிண்டட் டைப்பு சூப்பராக இருக்குது. ஃபுல் அம்பர்லா குர்த்தி கலெக்ஷன். இந்த மாதிரி ஹெவியான காட்டன் வியர் கூட உங்களுக்கு ஜஸ்ட் நைன்ட்டி நைன்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதில் A line kurti, straight cut kurti, coat model type, V neck எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு அம்பர்லா குர்த்தி கலெக்ஷன்லேயும் ரெகுலர் ஆஃபீஸ் வியர்லையும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ், மாடல்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஐட்டம் வேணுமோ அதை நீங்கள் அப்படியே செட் டு செட் எடுத்துக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் லிமிட் இங்கே இருபத்தி அஞ்சாயிரரூபா, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு நீங்கள் மினிமம் பர்ச்சேஸ் பண்ணால் போதும். உங்களுக்கு சிஓடி ஆப்ஷனில் டோர் டெலிவரி பண்ணிடலாம். And A to Z details தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணால் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இப்போது ட்ரெண்டிங்காக ஃபேன்சியாக போயிட்டு இருக்கக்கூடிய அருமையான குர்த்தி கலெக்ஷன்ஸ் தான். நியூ இயர் அண்ட் பொங்கல் கலெக்ஷன்ஸ். இது வந்து new year and Pongal updated collections and twenty twenty சிக்ஸ்க்கான இப்போ ட்ரெண்டிங்காக லான்ச் ஆகிருக்கக்கூடிய மாடல். ஸோ இந்த மாதிரியான ஃபேக்ட்ரி அவுட்லெட்டில் லான்ச் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான்.
ஒரு ஆறு மாதம் கழிச்சு ஆன்லைனில், இன்ஸ்டாவில், ஃபேஸ்புக்கில் ட்ரெண்ட் ஆகுது. அந்த ட்ரெண்டிங்கான ஐட்டம் அதுக்கப்புறம் ஒன் இயருக்கு சேல் ஆகும். ஸோ அதில் என்ன ட்ரெண்ட் போயிட்டுருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னாலே நீங்கள் உங்களோட ஃபேக்ட்ரி அவுட்லெட்டில் என்னென்ன டிசைன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். லிங்க் அனுப்புவாங்க. அதை தொட்டிங்கன்னா இப்போ என்னென்ன டிசைன்ஸில் என்னென்ன குர்த்திஸ் இருக்குன்றது எல்லாத்தையுமே அனுப்பிடுவாங்க. ஸோ ஒரு ஐநூறு ஐட்டம் உங்களுக்கு மொத்தமாக அனுப்புகிறாங்க அப்படின்னு நீங்கள் பொறுமையாக உட்காந்து பார்க்க வேண்டியது உங்கள் வேலையாக இருக்கும். இது பாருங்கள், ஃபுல் சீக்வன்ஸ் இருக்குது, டூ பீஸ் செட்டு. இந்த மாதிரியான டூ பீஸ் செட்டு ஹோல்சேலாக உங்களுக்கு முந்நூற்றி இருபது ரூபா, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். அதுவே ரீட்டைலில் நீங்கள் போனீங்கன்னா நியாயமாக விற்கிறவங்க நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பாங்க. இல்லை அப்படின்னா ஐநூற்றம்பது ரூபாய்க்கு ஈஸியாக, ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் அந்த ரேட்டுக்கு சேல் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரியான ஹெவியான ஓவர்லாக் போட்டு நல்ல ஒரு குவாலிட்டியான ஃபேப்ரிக்கில், ஏ ஒன் ஃபேப்ரிக்கில், நம்பர் ஒன் குவாலிட்டியில் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்கக்கூடிய ஐட்டம்ஸே இவங்கள்ட்ட ரேட் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு டெட் சீப்பான ரேட்டு. அதுக்குன்னு என்ன ரேட் சொல்ல போகிறீங்கன்னு கேட்காதீங்க. நீங்கள் ரேட் வேணும் அப்படின்னா வீடியோ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. அவங்க டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ரேட் பார்த்துக்கோங்க. ரொம்ப சீப்பான ரேட். ஏன்னா நிறைய பேர் இவங்ககிட்ட வாங்கி வியாபாரம் பண்ணுறாங்க. நம்ம ரேட் சொல்ல முடியாது, மென்ஷன் பண்ண முடியாது, வியாபாரிகளுக்கு தெரியும். வீட்டிலேருந்து பார்க்கக்கூடிய நண்பர்கள், உங்களுக்கு வந்துட்டு வீட்டில் வச்சு சேல் பண்ணுறவங்க, இல்லை மீஷோவில் வந்து சேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு முப்பது ரூபா நான் கையில் வச்சுருக்கேன் முப்பதாயிரம் அப்படின்றவங்க, இவங்களை நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். தாராளமாக உங்களுக்கான ஐட்டம்ஸை ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் வீட்டுக்கே அனுப்பிச்சி கொடுத்துருவாங்க. ஸோ நிறைய நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் வீடியோஸ் வந்து போட்டாலும் இவங்களோட கலெக்ஷன் குர்த்திஸ் பொறுத்தளவுக்கு ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ அங்கே நிறைய பேர் தேடி வாங்கக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரி அவுட்லெட்டு, ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்னு வச்சுக்கோங்களேன் பிரணிகா இண்டியாவை. இங்கே நீங்கள் போகணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பக்கம் தாங்க. சூரத் ரயில்வே ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட்டு ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பிரணிகா இண்டியா லொக்கேட் ஆயிருக்கு. அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் தமிழ் டெலிகாலரும் இருக்காங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரியலை அப்படின்னாலும் தமிழ் மட்டுமே தெரிஞ்சால் போதும், நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். போனீங்கன்னா பொறுமையாக உங்களை ஹேண்டில் பண்ணி தமிழ் அங்கே இருக்கக்கூடிய தமிழ் சேல்ஸ் பர்சன் உங்களுக்கு ஏ டு ஜெட் எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாமே கொடுப்பாங்க. குர்த்திஸ் மட்டும் கிடையாது, எல்லாமே இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் இதுக்கு பேரிங்காக லெகின்ஸ், ஆங்க்லெட்டு, அவுட்ஃபிட்டு, ஜெகின்ஸ் எது வேணாலும் நீங்கள் இங்கே வாங்கிக்கலாங்க. Party wear, function wear, ethnic wear எல்லா வியர்ஸோட ரெகுலர் வியர்ஸ் வேறு லெவலில் இருக்கும் இவங்கக்கிட்ட. இந்த மாதிரி பிரிண்டட் குர்த்திஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸில் ரொம்ப வேறு லெவல் வெரைட்டியில் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ செட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் நாலு பீஸ், எட்டு பீஸ், ஆறு பீஸ் இந்த மாதிரி வரும். அதில் நீங்கள் வந்துட்டு அப்படியே set to set collection choose பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை ஒரே கலர்ஸில் வந்து எனக்கு மல்டிபிள் ஆஃப் பீசஸ் வேணும், இப்போ இந்த ரெட் கலரு இல்லை இந்த ஸ்கை ப்ளூவில் எனக்கு வந்து வேணும்ப்பா ஒரு ஐம்பது பீஸ் கொடுங்க அப்படின்னாலும் எஸ் it's available, நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு த்ரீ பீஸ் செட், அருமையான பியூர் காட்டனில் இருக்கக்கூடிய three piece set collection. So இதில் வந்து உங்களுக்கு ஒரு நீட்டான ஸ்ட்ரைட் கட் பேண்ட்டு கொடுத்துருக்காங்க, வித் காட்டன் ஷாலோடு கொடுத்துருக்காங்க. தச்சு போட்ட மாதிரியே அப்படியே அச்சஸெல்லாம் இருக்கும். இது வந்து ரெடிமேட் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு சைஸ் ஃபிட்டிங் அப்படின்றது இவங்ககிட்ட கரெக்டாக இருக்கும். Because எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல உங்களுக்கு வந்து ஃபேஷன் டிசைனர்ஸை வச்சு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி ஒரு அவுட்லெட் வந்து கியூ குவாலிட்டி செக் பண்ணி கொடுக்குறதுனால உங்களுக்கு எல்லாமே வந்து நீட்டாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரியான பொட்டிக்கான கலெக்ஷன்ஸ் அப்படின்றது இவங்ககிட்ட தனியாக இருக்குது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி த்ரீ தௌசண்ட் ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் அப்படின்னும் போது பொட்டிக்கான கலெக்ஷன்ஸ் அதில் வந்து எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு எக்ஸ்போர்ட் குவாலிட்டியிலேருந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய குவாலிட்டிஸ் அண்ட் செலிப்ரிட்டி வியர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சீப்பான பட்ஜெட்டில் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்குறாங்க. பிரிண்டட் குர்த்திஸ் இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மிரர் ஒர்க் வச்சு ரொம்ப அழகாக இருக்குது. அதிலே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து aari worked item, thread embroidery work plus aari கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஃபுல் மிரர் செக், உங்களுக்கு வந்து ஆலியா கட்லேயே ஃபுல் மிரரு. இது நல்ல ஒரு அருமையான கலெக்ஷன். த்ரீ பீஸில் உங்களுக்கு வேறு லெவல் கலெக்ஷன் வச்சுருக்காங்க பாருங்கள். இதுவும் சூப்பரான கலெக்ஷன். ஸோ இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு நீங்கள் மினிமம் பர்ச்சேஸ் லிமிட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நாலஞ்சு பேர் இருக்கீங்கன்னா நாலஞ்சு சைஸஸில் போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு ஒரு ஒன் இயருக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் கூட நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு பட்ஜெட்டில் வாங்கணும், நல்ல குவாலிட்டியாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க அப்படி கூட பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஒன்ஸ் வந்து நேரில் போய் விசிட் பண்ணாலும் சரி, இல்லை ஆன்லைனில் எடுத்தாலும் சரி, வாவ் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அழகாக தொள்ளாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு போயிடலாம். இப்போல்லாம் மார்க்கெட்டில் இதெல்லாம் ஆயிரத்தி நூறு, தொள்ளாயிரம், ஆயிரத்தி நூறு, தொள்ளாயிரம் விற்கிது. இவங்ககிட்ட உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வச்சு சேல் பண்ணக்கூடிய ரேட்டுங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் ப்ராஃபிட்னா பார்த்துக்கோங்க. இப்போ ஆயிரரூவானா ஸோ இவங்ககிட்ட என்னது ஒரு ஐநூறுரூவா தான் ரேட்டு. ஸோ உங்களுக்கு நான் இதையும் சொல்லிட்டேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. கால் பண்ணிங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க. வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான வெரைட்டியாக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஒயிட்டு அப்படியே நச்சுன்னு தூக்குது, செம்மையாக இருக்குது. வீடியோ டக்குன்னு பார்க்குறவங்க நியூ இயர் கூட ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். But seven to eight working டேஸில் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். ஈவினிங் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா ஏழு டு எட்டு நாள் உங்களுக்கான கால அவகாசம். அந்த செவன் டு எயிட் டேஸில் உங்களுக்கு உங்களுக்கான ப்ராடக்ட் ரிசீவ் வரும். சிஓடிலேயோ இல்லை டேரெக்டாகவோ நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கோட் செட் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. இதெல்லாம் செம்மையாக போயிட்டுருக்கு. இதெல்லாம் தீ ரேட்டு விற்கிது. பட் உங்களுக்கு ஃபேக்ட்ரி அவுட்லெட் மேனுஃபேக்சரிங் யூனிட் அப்படின்றதுனால இதனுடைய ப்ரைஸே டெட் சீப்பு தாங்க. இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். டிசைன்ஸ் அப்படின்றது ட்ரெண்டிங்காக இருக்கும். ட்ரெண்டிங் டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா பிரணிகாவுக்கு நீங்கள் தாராளமாக போகலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஜீன் ஜெகின்ஸ்க்கு கூட வேறு லெவலில் இருக்கும். லுக் அப்படியே அட்டகாசமாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். Forty to fifty percentage minimum margin உங்களுக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் மார்ஜின் அப்படின்றது நைன்ட்டி பர்சன்டேஜ் கிடைக்கும். ஸோ அதனால் உங்களோட ஏரியா பொறுத்து நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். அண்ட் ரீட்டைல் ஷாப் ஓனர்ஸ் நீங்கள் டேரெக்ட் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு டபுள் the benefit தாங்க. பாதி நம்ம காமிச்சாச்சு, மீதி பாதி காமிக்கணும் அப்படின்னாக்கா இது நாள் இல்லைங்க, இன்னும் நாற்பது நாளைக்கு மேலே தேவைப்படும். முந்நூற்றி அறுபது நாள் நம்ம காமிச்சிட்டே இருக்கலாம். ஸோ அதனால் பாக்கி கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க அனுப்புவாங்க, பார்த்துக்கோங்க. இல்லை டேரெக்டாக போய் விசிட் பண்ணுங்க.
பொங்கலுக்கான கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக வேறு லெவலில் எக்கச்சக்கமாக இப்போயே வந்துருச்சு.
நீங்க ஒன்ஸ் ஒரு டைம் இப்பயே வந்து பாத்தீங்கன்னா பெர்னிகாண்டியால வந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கு நேரா கிளம்பி வாங்க. சூரத் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஜஸ்ட் வந்து ஐநூறு மீட்டர் தாங்க ஃபேக்டரி அவுட்லெட்டு. கிட்ட கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நேர்ல வர முடியாது. இங்க வந்து ஆன்லைன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு இருபத்தையாயிரத்துக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா மலை மலையா இருக்குங்க. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாத்தீங்க. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இதனோட வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக்கு நம்ம போட்டிருக்கிறோம். அதனோட லிங்க்கும் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம கொடுத்துருக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசா வரவங்க மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.